இது இது வா- வாதங்களை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் மசோதாக்களை கிடப்பில் போடுவது அவரது நடவடிக்கை தொடர்பாக மட்டுமே நாங்கள் முடிவு செய்ய உள்ளோம் என்றும், ஆளுநர் பதவியை அதிகாரத்தை நாங்கள் குறை குறைத்து மதிப்பிடவில்லை, ஏன் பன்னிரண்டு மசோதாக்கள் மீது முடிவெடுக்கவில்லை என்று அஹ், கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதே போல இரண்டு மசோதாக்களை ஏன் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார், பத்து மசோதாக்கள் மு- மீது முடிவெடுக்க மறுத்தார் என்பது தொடர்பான அந்த கேள்வியை வந்துட்டு நீதிபதிகள் முன்வைத்தார்கள். மேலும் அரசு மறுபடியும் மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பும் பொழுது மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த ஆளுநர் தரப்பு, ஆளுநர் மசோதாவை திருப்பி அனுப்பினால் அதனை ச- சட்டமன்றம் மீண்டும் நிறைவேற்றினால் அது சட்டமாகிவிடும். மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர் என்பது ஒரு மிக முக்கிய பொறுப்பு, அதனை அரசு மட்டுமே முடிவெடுக்க வேண்டும் என்றும் அஹ், கருதுகிறீர்களா என்று ஆளுநர் தரப்பில் அஹ், பதில் அளிக்கப்பட்டிருந்தது. அதற்கு நீதிபதிகள் அரசு என்ன செய்ய முன்வருகிறதோ அது ஆளுநருக்கு பிடிக்கவில்லை என்பது அவருடைய சொந்த கருத்து தானே, தமிழக அரசு மறைமுகமாக நீதிமன்றத்தின் மூலம் தங்களது மசோதாக்களை சட்ட சட்டப்பூர்வமாக கோருகிறார்கள் என்று ஆளுநர் தரப்பில் மீண்டும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆஹ் இதற்கு ஆஹ் நீதிபதிகளும் ஆஹ் நாங்கள் கேட்பது அனைத்து மசோதாக்களையும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பும் வாய்ப்பு.